கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். கிரேக்க நாட்டிலே அநேக வருடங்களுக்கு முன்பாக எச்சைலஸ் என்ற ஒரு கவிஞனும் போர் வீரருமான ஒருவர் இருந்தார். அவர் தனது நாட்டிற்காக பல அரிய தியாகங்களை செய்து அநேக போர்களை முன்னின்று நடத்தியிருக்கிறார். ஆனால் கடைசியாக போரிலே அவர் காயம்பட்டதனால அவர் போர் வீரனாய் இருக்க முடியாமல் ஓய்வு பெற்று விட்டார். ஒரு சமயத்தில் அவருடைய சகோதரர் ஒரு கொலை வழக்கிலே சிக்கிக் கொண்டார். அந்த கொலை வழக்கிலே அவருடைய சகோதரரும் ஒரு பங்காளி என்று சொல்லி அவரை கைது செய்து நீதிமன்றத்திலே நிறுத்தினார்கள். நீதிமன்றத்திலே ஒவ்வொரு குற்றவாளியாக விசாரித்து அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர்கள் இந்த தேசத்துக்கு என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி விசாரித்து அதற்கேற்ற தண்டனையை நடுவர்கள் அளித்து வந்தார்கள். அப்பொழுது இவர் தன்னுடைய சகோதரனுக்காக வாதிடுவதற்கு போனார். என் நிமித்தம் என் சகோதரனுக்கு நீங்கள் தயவு பாராட்ட வேண்டும் என்று கேட்டார். ஆனால் நீதிபதிகளுக்கு அவர் யார் என்று சரியாக தெரியவில்லை. எனவே அவரை பார்த்து, நீங்கள் இந்த தேசத்துக்கு என்ன செய்து விட்டீர்கள்? உங்களுக்காக உங்கள் சகோதரனை நாங்கள் உயிரோடு விட வேண்டும் என்றால் இந்த தேசம் உங்களால் ஏதாவது நன்மை பெற்றிருக்க வேண்டும், அப்படி என்ன பெற்றது என்று சொல்லி அவர்கள் கேட்டார்கள். உடனே அவர் தன்னுடைய உடலை மூடியிருந்த அந்த போர்வையை விலக்கி இழந்து போன தனது இடது கையை காட்டினார். ஆம், அந்த இடது கையின் பாதி பகுதிக்கு மேலாக போரிலே அவர் இழந்திருந்தார். அந்த குறிப்பிட்ட போரை சொல்லி, அந்த போரிலே நம்ம தேசம் காக்கப்படுவதற்கு முக்கிய காரணம் நான் எனது கையை இழந்திருக்கிறேன், அதுதான் என்று சொன்னார். அவர்கள் மறுபேச்சு பேசாமல் அவருடைய சகோதரனை விடுதலையாக்கி அனுப்பினார்கள். நாம் இன்றைக்கு மனிதர்கள் அனுபவிக்கிற அநேக தீமைகளிலிருந்தும் பாவத்தின் பலன்களிலிருந்தும் அவர்களை விடுதலையாக்கும்படி நமக்காக ஒருவர் பரிந்து பேசுகிறார். அவர் தேவனும் தேவகுமாரனுமாகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய காயங்களினாலே, அவருடைய தியாகத்தினாலே நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கின்றோம். தேவனுக்கு முன்பாக எல்லாரும் பாவ சிந்தனை உடையவர்கள், பாவ இயல்புடையவர்கள். ஆனால் அதற்கு நீதியான தண்டனையை அவர் வழங்கும் போது தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து தான் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தை காட்டி நமக்காக பரிந்து பேசுகிறார். நித்திய ஆசாரியராகிய அவருடைய பரிந்து பேசுவதனாலே நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டிருக்கின்றோம். ஏசாயா 53:5, நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு உண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஆம், நம்மை மீட்கும்படிக்கு தம்மை ஒப்புவித்த அந்த தேவகுமாரன் இன்றைக்கும் பிதாவின் வலது பாரிசத்தில் நமக்காக பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். 1 யோவான் 2:1, ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவின் இடத்திலே பரிந்து பேசுகிறார். அவரை நாம் பற்றிக் கொள்வோம். அவர் நமக்காக செய்த தியாகத்தை என்றென்றைக்கும் போற்றுவோம். அவர் மீது நம்பிக்கையாயிருப்போம். நித்தியத்திலே அவர் நம்மை சேர்ப்பார் என்ற விசுவாசத்தோடு செயல்படுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இந்த நாளை செலவிட நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக.
ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய தழும்புகளால் குணமானோம். ஆம் கர்த்தாவே, நீர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்களாகிய நாங்கள் எப்பொழுதும் உமக்கு நன்றி செலுத்தவும் உம்மை பற்றி கொண்டிருக்கவும் நிச்சயத்தில் வந்து சேரவும் நல்ல இரக்கங்களை தொடர்ந்து கட்டளையிடும். இந்த பரிசுத்த நாமத்தை நாங்கள் தொழுது கொள்கிறோம். இன்றைக்கு புதிய கிருபைகளை புதிய இரக்கங்களை அடியார்களுக்கு தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் ரட்சகருமாய் இயேசுவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமேன்.